Life time science நேயர்களை வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்குறது என்னன்னா மிதுன லக்னம் குரு திசை. இப்போ ஏற்கனவே நான் கேந்திராதிபத்திய தோஷம் அப்படிங்கிற முறையில் நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேங்க. குரு திசையை பொறுத்த மட்டும் இல்லை, மிதுன லக்னத்திற்கும் கன்னி லக்னத்திற்கும். இப்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, மெதுவாக வந்து பொதுவாக வந்து மிதுன லக்னத்திற்கு ஏழில் குரு இருக்கிறாருங்க, அது தோஷமா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இன்னமும் குழப்பம் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து குருவை வந்து சனியோ செவ்வாயோ பார்த்துட்டா அது பாதிப்பு இல்லை அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இப்போ வந்து அதை சூரியன் கூட இருந்தாலும் அந்த பாதிப்பு கிடையாது. அதே மாதிரி ராகுவோ பாவக்கிரகங்கள் பார்த்துட்டாலோ அந்த பாதிப்பு கிடையாதுங்க. இப்போ வந்து லக்னத்துக்கு ஏழில் குரு இருந்தால் மட்டும், மற்ற வீடுகள் இருந்தால் கணக்கு இல்லை, ஏழில் குரு இருந்தால் மட்டும்தான் நம்ம அதை பார்க்கணும். இப்போ நான் உங்களுக்கு ஒரு உதாரண ஜாதகமாக ஒன்று போட்டு கட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்துக்கோங்க, மிதுன லக்னங்க. இது நைன்டி சிக்ஸில் பிறந்த மாதிரி ஒரு கிரக அமைப்பு போட்டிருக்கேங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழில் இருக்காருங்க குரு. இந்த குருவை எட்டு ஒம்பது பத்தில் சனி இருக்காருங்க. சனி வக்ரம், சனி வக்ரம், கேது, சந்திரன் இங்கே இருக்காங்க. கிரக அமைப்புகளை முதல்ல சொல்லிடுறேன். நான் மூணில் செவ்வாய், நாலில் ராகு, அஞ்சில் சுக்கிரன், ஆறில் சூரியன் புதன், ஏழில் குரு, பத்தில் சந்திரன் சனி கேது இருக்காருங்க. பதினொன்று பன்னெண்டில் யாரும் இல்லைங்க. இப்போது இந்த லக்னத்திற்கு ஏழில் குருங்க, இது கேந்திராதிபதி தோஷம். இதைத்தான் இப்போ எல்லாரும் குழப்புறது. லக்னத்துக்கு ஏழில் குரு இருக்கலாம், தப்பு கிடையாது. அந்த குருவை சனி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்தாம் பார்வையை பார்த்துட்டாருங்க. இதுதாங்க. இப்படி பார்த்துட்டா தோஷம் கிடையாது. இல்லை செவ்வாய் நாலாம் பார்வையை இங்கேருந்து பார்த்துட்டாருங்க, தோஷம் கிடையாதுங்க. செவ்வாய் இங்கேருந்து எட்டாம் பார்வையை பார்த்துட்டாருங்க. இல்லைன்னா செவ்வாய் இங்கேருந்து ஏழாம் பார்வையை பார்த்துட்டாங்க, தோஷம் கிடையாது. இங்கேவே சூரியன் இருக்காருங்க, இல்லைன்னா சூரியன் இங்கேருந்து பார்க்குறாங்க, தோஷம் கிடையாது. இல்லைங்க சனியே கூட இருக்காருங்க, இல்லைன்னா செவ்வாயே கூட இருக்காருங்க, தோஷம் கிடையாது. பத்தாவதுக்கு சூரியன் பக்கத்தில் இருக்கலாங்க, குருவுக்கு பக்கத்தில் சூரியன் பக்கத்து வீட்டில் இருக்கலாங்க. இந்த மாதிரி இருந்தாலும் தோஷம் கிடையாது. அதை விட இப்போ நம்ம முக்கியமாக பார்க்க வந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, சனி பத்தாம் பார்வையாக குருவை பார்த்து விட்டார். இப்போது கேந்திராதி தோஷம் குருவுக்கு கிடையாது. இவங்களுக்கு கல்யாண வாழ்க்கை நல்லா இருக்கும். கல்யாண வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்கு இன்னொரு விஷயம், ரெண்டாம் இடத்தை பார்க்கணும். ரெண்டாம் இடமும் நல்லா இருக்கு, குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானத்தையும் பாவகிரகங்கள் பார்க்கல, அவங்க நல்லா நல்ல மிளகிறார். சந்திரன் மே பார்த்தீங்கன்னா ரெண்டாவது விதான சந்திரனும் நான்காம் வீட்டை பார்க்கிறார். இப்போது அதுக்கு அடுத்தபடியாக சுக்கிரன் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறார். நைன்டி சிக்ஸில் சுக்கிரன் இங்கே இருக்கும்போது சித்திரை மூணாம் பாதத்தில் வர்க்கோத்தமம் அடைந்திருக்கிறார். ஐந்தாம் அதிபதி சுபகிரகமாகி அதே வீட்டில் நவாம்சத்திலையும் அதே வீட்டில் இருக்கிற வர்க்கோத்தமம். அப்படி இருக்கிறது நல்ல அமைப்பு. அதை விட இப்போ நம்ம பார்க்க வந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏழில் குரு கேந்திரத்தில் இருக்கிறார். இதுதான். இதுக்கு சனியின் பார்வை வந்து அதை வந்து நிவர்த்திங்க, அந்த தோஷம் கிடையாதுங்க. இதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். எல்லாரும் இதை வச்சு குழப்பிக்கிறாங்க. குரு இங்கே இருக்கிறாரு, எனக்கு கேந்திராதிபதி தோஷம், அப்படி கிடையாதுங்க. ஆனால் குருவை யாருமே பார்க்கலன்னா அது கேந்திராதிபதி தோஷம் தாங்க. குரு திசையும் வரக்கூடாது தான்.
ஆனால் இந்த பாவ கிரகங்கள் பார்க்கும்போது அந்த தோஷம் கிடையாது. இது நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ உங்கள் ஜாதகத்தில் இப்போ எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். வேற இப்போ வந்து இங்கே குரு இருக்காருங்க, சனி வேற இடத்த வீட்டில் இருக்கிறாருங்க, தப்பு கிடையாதுங்க. இங்கே இருக்காருங்க சனி, மூணாம் பார்வையாக பார்க்கலாம், தப்பு கிடையாதுங்க. எங்கே இருக்கிறாருன்னு சொல்லியிருக்காங்க, அஞ்சில் சனி இருக்காருங்க, மூணாம் பார்வையாக பார்க்குறாரு, தப்பு கிடையாதுங்க. லக்னத்தில் இருக்கிறாருங்க, லக்னத்துலேருந்து குருவை பார்க்குறாருங்க, தப்பு கிடையாதுங்க. அதே மாதிரி இந்த சனி இங்கேருந்து பத்தாம் பார்வையாக பார்க்குறாருங்க, தப்பு கிடையாதுங்க. அதுக்கு அடுத்தபடியாக செவ்வாய் எடுத்துக்கோங்க. இங்கேருந்து இங்கே இருக்காரு செவ்வாய், நாலாம் பார்வையாக குரு பார்த்துட்டாருங்க, தப்பு கிடையாதுங்க. இங்கேருந்து எட்டாம் பார்வையாக குரு பார்த்துட்டாருங்க, இங்கேருந்து ஏழாம் பார்வையாக குரு தப்பு கிடையாது. இந்த இடத்துல இருக்கிற இதே மாதிரி தான் இங்கே நீங்கள் பார்த்துக்கணும். இங்கே பத்தில் குரு இருக்காருங்க, அது தோஷமா அப்படின்னா அதே தான் சனி இங்கேருந்து மூணாம் பார்வையாக பார்க்கணும். அப்போது நான் திருப்பி சொல்லிடுறேன், சனி வந்து குருவை மூணு ஏழு பத்தாம் பார்வையாக பார்க்கணும். எப்படிங்க பார்வையை தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா இங்கேருந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. சனி இங்கே இருக்கிறாரா, இங்கேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்று பத்து வந்துட்டாருங்களா, இதுதான் கணக்கு. மூணு ஏழு பத்தாம் பார்வை நோட் பண்ணிக்கோங்க. சனி மூணு ஏழு பத்தாம் பார்வையாக குருவை பார்க்கணும், சனி கூடவே இருக்கணும். இல்லைன்னா செவ்வாய் நாலு ஏழு எட்டாம் பார்வையாக பார்க்கணும், இல்லைன்னா செவ்வாய் கூட இருக்கணும். இல்லைன்னா சூரியன் ஏழாம் பார்வையாக பார்க்கணும், இல்லைன்னா சூரியன் கூட இருக்கணும். இல்லையா ராகு கேது கூடியிருக்கணும். இப்படி இருந்தால் கேந்திராதிபத்திய தோஷம் கிடையாது. அதை நம்ம நல்லா முதல்ல புரிஞ்சுக்கணும். இவங்களுக்கு கல்யாண வாழ்க்கை நல்லாயிருக்கும், திருமணம் அமையும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இவங்க சந்திரன் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க, சனி திசை வருது, அதுக்கடுத்து புதன் திசை வருது. சனி திசையும் நல்லாயிருக்கும். லக்னாதிபதிக்கு ஒன்பதாம் அதிபதியாக வந்துடுறார், எட்டு ஒன்பது கூட சனி திசையும் சுமார் நல்லாயிருக்கும். புதன் திசை, ஏன்னா சந்திரன் சனி கூட சேர்ந்துருக்கனால சுமாராக இருக்கும் சனி திசை. அதுக்கடுத்து புதன் திசை வருதுங்க. புதன் இருக்கு வீட்டதிபதி சூரியன் செவ்வாய் பரிவர்த்தனைங்க, புதன் திசையும் நல்லாயிருக்கும் லக்னாதிபதி. அதுக்கடுத்து கே திசை வருதுங்க. இந்த கே திசையில் சுக்கிரபுத்தி வரும்போது அவங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அப்போ இந்த கிரக அமைப்படி பார்க்கும்போது நைன்டி சிக்ஸில் பிறந்திருக்காங்க அப்படின்னா இவங்களுக்கு வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆகஸ்ட்டுக்கு மேலே கே திசையில் சுக்கிரபுத்தி வரும். அந்த நேரத்தில் கல்யாணம் அமைவதற்கு வாய்ப்புகள் அதிகம். இப்படி தானே நம்ம பார்த்துக்கணும். கேந்திராதிபதி தோசைங்கிறத ஒரே முழுசாக நம்ம எடுத்துக்க முடியாது, யாரோ ஒருத்தருக்கு தாங்க வரும், கோடியில் ஒருத்தருக்கு தான் வரும். அதனால் இந்த அமைப்புகளை நீங்கள் பார்த்துக்கோங்க.